இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
துப்பாக்கியை கொண்டு வா மாமா, சுட்டுவிடலாம் என கூறி நிலத்தகராறு காரணமாக குடுமியை பிடித்து பெண்கள் சண்டையிட்டுக் கொண்ட காட்சிகள் இவைதான்.
மாமா போய் எடுத்துதான் மாமா, துப்பாக்கி எடுத்து மாமா, போய் எடுத்துதான் மாமா, துப்பாக்கி எடுத்து.
திருப்பத்தூர் மாவட்டம் அங்கநாத வலசை ஈச்சனேரி பகுதியைச் சேர்ந்த சுந்தரி என்பவருக்கும் சுந்தரியின் சித்தப்பா மகனான கோவிந்தசாமி என்பவருக்கும் இடையே இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் அளவில் நிலத்திற்காக தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த இடத்திற்கான பட்டா தன்னிடம் இருப்பதாக கூறி நிலத்தை உழுவதற்கு சுந்தரி டிராக்டரை எடுத்து வந்ததாக கூறப்படும் நிலையில் டிராக்டரை உழுவதற்கு அனுமதிக்காத கோவிந்தசாமி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த கோவிந்தசாமியின் தங்கை ஜானகி மற்றும் அவரது மகள் சாந்தி இருவரும் சுந்தரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் வாக்குவாதம் கைகலப்பாக மாறியது. இருதரப்பு பெண்களும் மாறி மாறி கடுமையாக தாக்கிக் கொண்டதோடு குடுமியை பிடித்து சண்டையிட்டுக் கொண்டனர். இந்த நேரத்தில் கோவிந்தசாமி திடீரென அங்கிருந்து சென்று டிராக்டர் ஒன்றை எடுத்து வந்து ஏர் உழுவதற்கு சுந்தரி அழைத்து வந்த மற்றொரு டிராக்டர் மீது அதிவேகமாக மோதிய காட்சிகள் திரைப்படங்களை மிஞ்சும் அளவிற்கு இருந்தது. வாக்குவாதத்தில் தொடங்கி அந்த இடமே பெரிய போர்க்களமாக மாறிய நிலையில் சாந்தி என்பவர் கோவிந்தசாமியிடம் அந்த துப்பாக்கியை எடுத்துட்டு வா மாமா, சுட்டு தள்ளிடலாம் என கூறியது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
மாமா போய் எடுத்துதான் மாமா, துப்பாக்கி எடுத்து மாமா, போய் எடுத்துதான் மாமா, துப்பாக்கி எடுத்து.
இந்த நிலையில் சுந்தரி திருப்பத்தூர் கிராமிய காவல் நிலையத்தில் அவரது சித்தப்பா பிள்ளைகளான கோவிந்தராஜ், தேவேந்திரன், கோவிந்தசாமி, ஜானகி மற்றும் ஜானகியின் மகள் சாந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தியாளர் நித்யானந்தன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.